இயேசுவில் அன்பிற்குரியவர்களே, இயேசுவின் இனிய நாமத்தில் வாழ்த்துக்களும் ஜெபங்களும். இன்று பதிமூன்று மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, தவக்காலம் முதல் வாரம், வியாழக்கிழமை. துன்ப நேரத்தில் கடவுள் நமக்கு உதவி செய்கிறார். நாம் அவரை நோக்கி மன்றாடுகின்ற பொழுது நம்முடைய வேண்டுதலை அவர் கேட்கிறார். இறைவன் நமக்கு துணை செய்கிறார் என்பதை இன்றைய முதல் வாசகம் நமக்கு எடுத்து கூறுகிறது. சாவுக்குரிய துன்பத்தில் துடித்த எஸ்தர் அரசி ஆண்டவரிடம் அடைக்கலம் புகுந்தார். எனவே அவர் இறைவனை நோக்கி மன்றாடுகின்ற வேண்டுதலை முதல் வாசகம் நமக்கு எடுத்து கூறுகிறது. என் ஆண்டவரே, நீர் மட்டுமே எங்கள் மன்னர். ஆதரவற்றவளும் உம்மை தவிர வேறு துணையற்றவளும் ஆகிய எனக்கு உதவி செய்யும். ஏனெனில் நான் என் உயிரை பணயம் வைத்துள்ளேன். ஆண்டவரே, நீர் எல்லா இனங்களிலிருந்தும் இஸ்ரவேலை தெரிந்தெடுத்தீர் என்றும் அவர்களின் மூதாதையர் அனைவரிடமிருந்தும் எங்கள் முன்னோரை என்றென்றைக்கும் உம் உரிமை சொத்தாக தெரிந்தெடுத்தீர் என்றும் நீர் அவர்களுக்கு வாக்களித்ததையெல்லாம் நிறைவேற்றினீர் என்றும் நான் பிறந்த நாள் தொட்டு என் குலத்தாரும் குடும்பத்தாரும் சொல்ல கேட்டிருக்கிறேன். ஆண்டவரே, எங்களை நினைவு கூர்ந்தருளும். துன்ப வேளையில் உம்மையே எங்களுக்கு வெளிப்படுத்தும் என்று எஸ்தர் இறைவனை நோக்கி மன்றாடுகின்றதை, இறைவனுடைய உதவியை கேட்பதை இன்றைய முதல் வாசகம் நமக்கு எடுத்து கூறுகிறது. ஆண்டவர் அவருடைய குரலை கேட்கின்றார். அதன் வழியாக தம்முடைய மீட்புச் செயலை செயல்படுத்துகிறார் என்பதை நாம் அறிகின்றோம். அன்பிற்குரியவர்களே, இறைவன் நம்முடைய வேண்டுதலை கேட்கிறார் என்பதை நற்செய்தி வாசகமும் நமக்கு எடுத்து கூறுகிறது. இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது, கேளுங்கள் உங்களுக்கு கொடுக்கப்படும், தேடுங்கள் நீங்கள் கண்டடைவீர்கள், தட்டுங்கள் உங்களுக்கு திறக்கப்படும். ஏனெனில் கேட்போர் எல்லாரும் பெற்றுக்கொள்ளுகின்றனர், தேடுவோர் கண்டடைகின்றனர், தட்டுவோருக்கு திறக்கப்படும் என்று நம் ஆண்டவர் இயேசு மிகவும் அழுத்தமாக இறைவனை நோக்கி மன்றாடுகின்றவர்களுடைய ஜெபம் கேட்கப்படும் என்பதை உறுதிப்படுத்துகின்றார். நம்முடைய வாழ்க்கையிலே இறைவன் தம்முடைய மீட்புச் செயலை என்றும் செயல்படுத்துகிறார் என்பதை நாம் உணர்ந்திருக்க வேண்டும். நான் மன்றாடிய நாளில் எனக்கு செவி சாய்த்தீர், என் மனதிற்கு வலிமை அளித்தீர் என்ற திருப்பாடல் வரிகள் நமக்கு இறைவனுடைய பேரன்பை சுட்டிக்காட்டுகின்றது. அழுத்தமான இறை நம்பிக்கையோடு இறை வேண்டல் செய்கின்ற பொழுது இறைவன் நம்முடைய வேண்டுதலை கேட்கிறார். நம்மை அவர் கைவிட மாட்டார். இறைவனிடம் நாம் மன்றாட வேண்டியது நம்முடைய கடமையாகும். எனவே இன்றைய இறை வார்த்தை எடுத்துச் சொல்லுகின்ற அறிவுறுத்தலை நாம் ஏற்றுக்கொண்டு இறை நம்பிக்கையோடு இறைவேண்டல் செய்வோம். ஆண்டவர் நம்முடைய வேண்டுதலை கேட்பார். உள்ளம் நொறுங்கிய உள்ளத்தை இறைவன் நிச்சயம் கண்ணோக்குவார். ஆண்டவர் நம்முடைய கவலைகளை அறிந்திருக்கிறார், நம்முடைய தேவைகளை அறிந்திருக்கிறார். என்றாலும் இறைவனிடம் நாம் கேட்பது என்பது நம்முடைய கடமையாகும். நாம் நம்முடைய அபய குரலை எழுப்புகின்ற போது இறைவன் நம்மை ஒருபோதும் புறம் தள்ளுவதில்லை. நம்முடைய குரலை அவர் கேட்கிறார் என்பதை நாம் உணர வேண்டும். எனவே ஆண்டவர் எடுத்து கூறுகின்ற செய்தியை நாம் உணர்ந்து இறைவனிடம் கேட்பதற்கு நாம் அஞ்ச தேவையில்லை. இறைவனிடம் கேட்பதற்கு நாம் தயங்க தேவையில்லை. இறைவனுடைய உதவியை நாம் மன்றாடுவதற்கு நாம் எப்பொழுதும் பின் வாங்குவதில்லை. ஏனென்றால் ஒரு குழந்தை தன் தந்தையை பார்த்து அது கேட்பது போல, நல்லவற்றை கேட்பது போல, தந்தையை பார்த்து தமக்கு தேவையானதை கேட்பது போல நாமும் இறை தந்தையை நோக்கி கேட்க வேண்டும் என்ற அவருடைய குரலை நாம் இன்று கேட்கிறோம். எனவே நாம் இறைவன்பால் நம்முடைய தேவைகளை எடுத்து கூறுவதில் நாம் தயக்கமில்லாமல் இருப்போம் என்பதை உணர்ந்து இறைவனுடைய அருளை வேண்டுவோம். மன்றாடுவோமாக. அன்பு தந்தையே இறைவா, எங்கள் உள்ளத்து தேவைகளை நீர் அறிந்திருக்கிறீர். இருந்த பொழுதிலும் நாங்கள் துன்பப்படுகின்ற பொழுது, நாங்கள் கஷ்டத்தில் இருக்கும் பொழுது உம்மை பார்த்து நாங்கள் எழுப்புகிற வேண்டுதலை நீர் கேட்கிறீர் என்பதை நாங்கள் ஆழமாக உணர்ந்து நம்பிக்கையோடு உம்முடைய இரக்கத்தை கேட்பதற்கு எங்களுக்கு வரம் தந்தருளும். எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமென்.